அனைவருக்கும் வணக்கம். இன்று குலம் காக்கும் குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். பெண் தெய்வங்களை வழிபடும் அம்மன் வழிபாடு பெரும்பாலும் ஆனி ஆடி மாத செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பாக நடைபெறுகிறது. முன்பு காலரா, அம்மை போன்ற கொடிய நோய்களில் இருந்து காக்க அம்மன் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். ஆடி மாதம் கூழ் ஊற்றி வழிபடுவது தொன்று தொட்டு நடைபெறுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவில். சீதையை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட ராமனுக்கு குரங்கு படைகள் உதவின. இலங்கைக்கு செல்ல ராமன் தனது வானர சேனையை அணிவகுத்து நிற்கச் செய்த இடமே குரங்கணி ஆகும். குரங்குகள் அணிவகுத்து நின்றதால் இவ்வூர் குரங்கணி என்று பெயர் பெற்றது. நவாப் ஆட்சி காலத்தில் தாமிரபரணி ஆற்றின் கரையை நேராக அமைக்க எண்ணினார். அதற்கு கோவிலின் சுற்றுச்சுவர் இடையூறாக இருப்பதாக கருதிய அவர் ஆங்கிலேய அதிகாரி ஒருவரை அனுப்பி கோவில் சுற்றுச்சுவரை அகற்ற உத்தரவிட்டார். அதன்படி அதிகாரி குரங்கணிக்கு குதிரையில் வந்தார். இதனை அறிந்த பொதுமக்கள் அதிகாரியின் செயலை தடுத்தனர். அப்போது அதிகாரி, இந்த அம்மனுக்கு சக்தி இருக்குமானால் நான் கூப்பிடுகிறேன், அந்த அம்மன் பதிலுக்கு சத்தம் தருமா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் நிச்சயம் பதில் தரும் என்றனர். அதிகாரி முத்துமாலை அம்மனை மூன்று முறை பெயர் சொல்லி கூப்பிட்டார். உடனே கோவில் கருவறையில் இருந்து என்ன என்று இடி முழங்கியது போன்று சத்தம் கேட்டது. இதை கேட்ட அதிகாரி அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தார். அவரது குதிரையும் மயங்கி சரிந்தது. அங்கு கூடியிருந்தவர்கள் மயங்கிய அதிகாரி குதிரை மீது அம்மன் தீர்த்தம் தெளித்து எழுப்பினர். கண்விழித்த அதிகாரி முத்துமாலை அம்மனின் அருளை உணர்ந்து கோவில் சுற்றுச்சுவரை இடிக்காமல் விட்டார். மேலும் கோவிலில் இரண்டு மண் குதிரைகளை செய்து வைக்கவும் உத்தரவிட்டார். அவ்வாறு வைக்கப்பட்ட மண் குதிரைகளை இன்றும் கோவிலில் பெரிய சுவாமி சன்னதியில் காணலாம். ஆனி பெருந்திருவிழாவில் முத்துமாலை அம்மனுக்கு தங்கத்தால் திருமேனி அலங்காரம் செய்யப்படும். குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவிலில் அம்மனுக்கு தென்புறம் வடக்கு நோக்கி பெரியசாமி சன்னதி உள்ளது. பெரியசாமி கோவில் காவல் தெய்வமாக விளங்குகிறார். விழாவிற்கு எட்டு நாட்கள் முன்பாக ஆண்கள் பெரியசாமிக்கு கயிறு கட்டி ஆடி நேர்த்திக்கடன் செலுத்துவர். பெண்கள் அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து கோவிலை சுற்றி வலம் வருவர். ஆனி பெருந்திருவிழாவை ஒட்டி பக்கத்து கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் குடும்பத்துடன் கோவிலுக்கு வந்து ஆடு வெட்டி பொங்கலிட்டு வழிபாடு செய்வர். முத்துமாலை அம்மனை வழிபட்டால் குலம் தழைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தோஷங்கள் விலகும். செய்வினை, பில்லி சூனியம் பிடித்தவர்கள் மற்றும் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து பெரியசாமிக்கு அரளி மாலை அணிவித்து வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் உடனே தீர்ந்துவிடும். இதனால் வெளியூரிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து அரளி மாலை அணிவித்து பெரியசாமியை வழிபடுகிறார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.